மாமா மாமா உன்னை. என்னடி பாட்டு இது? மே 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 உன்னை என்னத்த போன்ல பார்த்து பாடிட்டு இருக்க? அம்மா, என் பர்மிஷன் இல்லாம என் ரூம்குள்ள எதுக்கு நீ வந்த? அடி செருப்பால, உன் ரூம்ல வரதுக்கு நான் பர்மிஷன் கேட்டு வரணுமோ? ஏன் மேடம் அப்படி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தெரியாதனமா திருட்டுத்தனமா தப்பு பண்றவங்களுக்கு தான் ரூம்ல வந்தோடனே சுருக்கணும். உனக்கு எப்படி வந்தது? நான் ஏன் திருட்டுத்தனம் பண்ணணும்? நான் என் மாமா போட்டோ பார்த்தா பாடிட்டு இருந்தேன். யாரு? முத்துப்பைய. அதானே முத்துப்பைய போட்டோவை ஃபோனில் பார்த்து மேம மேமன்னு பாடிட்டு இருக்கேன். இப்படியே கடந்து என்கிட்டே கடை அவன் நினச்சிட்டு. ஆனால் உன் கழுத்தை தாலி கட்ட போகிறான், வேற ஒருத்தனா தான் இருப்பான். ஒரு நாளும் அவன் உன்னை கட்டிக்க நான் சம்மதிக்க போகிறது இல்லை, புரிஞ்சுதா? உன் சம்மதத்தை எதிர்பார்த்து இங்கே யாரும் இல்லை, உனக்கு புரிஞ்சுதா? ஓ, ஏன் சம்மந்தமே இல்லாம நீ அவனை கல்யாணம் பண்ணிடுவ அப்படித்தானே? நீ எப்படி அவனை கல்யாணம் பண்ற என் சம்மதம் இல்லாம நானும் பாக்குறேன்டி. உங்க அப்பா இருக்கிற தைரியத்தை தான் நாடிட்டு இருக்க. உங்க அப்பாவே நான் சொன்னதான் கேட்பாரு. ஒரு நாளும் அவனை உன் கழுத்தை தாலி கட்ட நான் ஒத்துக்கவே மாட்டேன், தெரிஞ்சுக்க. ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது ஏதாவது இருக்கா? நம்ம வசதி என்ன, அந்தஸ்து என்ன? அந்த பையன் ஏதோ ஓட்டு வீட்டுல ஒளிஞ்சிட்டு கிடக்கான், அவனை போய் கட்டிக்கணும்னு சொல்றியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அங்கங்க பொண்ணுங்களை போய் பாருடி எப்படி இருக்காளுங்கன்ட்டு. கல்யாணத்துக்கு முன்னாடி லிஸ்டா போட்டு தள்ளுறாளுங்க. மாப்பிள்ளை லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும், சொந்த வீடு இருக்கணும், கார் இருக்கணும், பங்களா இருக்கணும், அப்படியே அடிக்க தள்ளி அதுக்கேற்ற மாதிரி ஆளை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போறாங்க. நீ என்னன்னா ஒன்றும் இல்லாத வீட்டில் போய் வாக்கப்படுறன்ற, அவனை பத்தி எல்லாம் தெரிஞ்சும் இவ்வளவும் அடுக்கி கல்யாணம் பண்றதுக்கு பேரு கல்யாணமே கிடையாது, புரிஞ்சுதா? தான் மனசுக்கு பிடிச்சவங்கள பண்றதுக்கு பேரு தான் கல்யாணம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என் மாமா இவ்வளோத்தையும் சம்பாதிப்பாரு. நாங்கள் உனக்கு காலம் பூரா அப்படியே இருந்துட போறது இல்லையே. என் மாமாவும் நீ சொன்ன காரு, பங்களா, வீடு எல்லாத்தையும் சம்பாதிப்பாரு. அதுக்கான திறமை இருக்கு. அதை விட முக்கியம் அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அடுத்த பொண்ணை ஏறு எடுத்து பார்க்காதவர். அப்படிப்பட்ட ராமர் எனக்கு போதும். ராமனா? யாரு அவனா? ம், இந்த காலத்துல ராமன் கிடையாது, ஒன்றும் கிடையாது, புரிஞ்சுதா? எல்லா ஆம்பளையும் ஒன்று தான். இன்னமும் பெரிய ராம ராம ராமரு. இப்ப சொல்ற கேட்டுக்கடி, இன்னொரு தடவை அந்த பையன் போய் சுத்தினா அவ்வளோதான் உனக்கு சொல்லிட்டேன். நீயும் நல்லா கேட்டுக்கம்மா. ஏன் முத்து மாமனை தவிர இந்த மனசுல வேற யாருக்கும் இடம் கிடையாது. இந்த கழுத்து வேற எவங்கிட்ட தாலியும் வாங்காது, புரிஞ்சுதா? மாப்பிள்ளைக்கு போய் உணவு வரான்னு சொல்லி கூட்டாந்து நிறுத்தினா நீ தான் அசிங்கப்பட்டு நிப்ப, நான் சொல்லிட்டேன். பார்க்கலாண்டி யார் அசிங்கப்பட்டு நிக்கிறதுன்னு. இதுக்கு மேலே இவளை விட்டு வைக்கக்கூடாது. நாளைக்கு தரகர்கிட்ட பேசி பொண்ணு பக்கம் ஏற்பாடு செய்ய வேண்டியதுதான். இந்த அம்மா முறுக்கிட்டு பொத்த பார்த்தா இப்பவே எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண போல இருக்கே. பண்ணட்டும் பண்ணட்டும், எல்லாத்தையும் நானும் பார்த்துக்கிறேன்.
காலையில சோத்தகத்தெல்லாம் வச்சு கிடச்சி இவ எங்க போனா தெரியலையே, இன்னும் ஆளை காணோம். மதிய நேரமாச்சு. இன்னைக்கு நைஸா அவகிட்ட பேசி அவளை கூட்டி கொண்டு போய் அவங்க அப்பா வீட்டுல விட்டுடணும். என்ன திமிரு காட்டுறா என்கிட்டயே, எவ்வளவு வாய் கொழுப்பு அவளுக்கு. அவளெல்லாம் சும்மா விடக்கூடாது. வான்னு சொல்லி கூட்டிட்டு போய் அவங்க அப்பா வீட்டுல கால் முறை கிடக்குற மாதிரி செய்யறேன் பாரு. அப்புறமா ஒரு நல்ல அடக்கமான பொண்ணா பார்த்து என் பிள்ளைக்கு கட்டி வைக்கணும். கொத வாமா, காய் சோறெல்லாம் ஆக்கி வச்சுட்டு எங்க போயிட்ட?
கேள்வி என்ன ரொம்ப அன்பா மரியாதையா வாமா போமாலாம் சொல்லுது. இப்படியெல்லாம் பேசாதே இந்த பிஞ்ச முடி. என்ன விஷயம் தெரியலையே, பயமா இருக்கே. சோத்துல விஷத்த கிஷத்த கலந்து வச்சுட்டோ? ம், வாமாங்குது கோதாங்குது. ஏ வாடி இங்க போடி இங்கன்னு கத்துமே கேள்வி. அதுவும் வெளியே போய் சுத்திட்டு வந்திருக்கேன். இந்த நிலைமையில பொறுமையா பேசுதே. என்னமோ பிளான் போட்டுடுச்சு.
கொத
அது ரூட்லயே நம்மளும் போவோம். ஆ என்னங்க அத்தை?
சாப்பிட்டியாம்மா கோதை? மணி ரெண்டாயிட்டு, போய் சாப்பிடுறியா?
இல்லத்த, நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா? எங்கம்மா சாப்பிட்ட கோதை?
அது பிஞ்ச முடியிடுச்சு. அது அத்தை, இவ நம்ம ஆனந்தி இருக்கால, நிச்சயத்துக்கு புடவை எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். அப்போ புடவைலாம் எடுத்து முடிச்சுட்டு வரும்போது ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்தா ஆனந்தி.
ஆனந்த் சாப்பிட கூட்டிட்டு போடாளா? நிச்சய புடவை மாப்பிள்ளை வீட்டுல தான் எப்படியும் எடுப்பாங்க, அவங்க தான் கூட்டிட்டும் போயிருப்பாங்க. அவங்க வீட்டுல சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கணும். அதை விட்டு ஆனந்தி கூட்டிட்டு போனேன்னு சொல்ற, என்ன கதை இது?
அதான் அத்தை, அது ஒரு கஞ்சக்கார குடும்பம் போல இருக்கு. புடவை எடுத்த உடனே அம்போன்னு விட்டு போயிடுச்சு. ஏன் புடவை எடுக்க கூட்டிட்டு போகும்போது கூட கார்ல இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஆனந்தியை தான் காரு புக் பண்ணி அதில் தான் போயிட்டு வந்தோம். சரியான கரும் கஞ்சம் போல இருக்கு அதுங்க குடும்பம். ஒரு சாப்பாடா ஒரு டீ கூட வாங்கி தரேன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த மாமியாருங்களாம் ஏன் தான் இப்படி இருக்குங்களோ தெரியல.
ஊர்ல இருக்க மாமியாரோட வயித்தெரிச்செல்லாம் சும்மா விடுமா அந்த ஆனந்திய? கடைசியில அவளுக்கே இப்படி ஒரு மாமியாரா? நல்லா வேணும். என் வயித்தெரிச்சல் சேர்த்து கொட்டிக்கிட்டால இவளை பே பூனை மாதிரி இருந்த இவளை பேய் மாதிரி உட்காந்து அவதானே நல்லா வேணும் அவளுக்கு. ஆனந்தி நல்லா படுடி, உன் மாமியாரை நீ எப்படி சமாளிக்கிற நான் பாக்கறேன். கடவுள்னு ஒருத்தன் இருக்கான், இல்லைன்னா இவளுக்கும் இப்படிப்பட்ட ஒரு மாமியா வந்து வச்சிருப்பாளா? இப்பதான் என் மனசே குளு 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 குளுன்னு இருக்கு.
என்னத்த இந்த கேள்வி சைடா வாயை வச்சு யோசிச்சுட்டு இருக்கு. ம், ஆனந்தி மாமியாரு இப்படின்னு தெரிஞ்சவொடனே மனசுக்குள்ள ஒரே குஷி. அந்த மாமியாரையும் ஆனந்தி என்ன பண்ண போறான்னு அவளுக்கு தானே தெரியும். அத்தே அத்தே, என்னத்தை பலமான யோசனை, மனசுக்குள்ள ஒரே குதூகலமா இருக்கோ?
ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை கோதை, நம்ம ஆனந்தி எவ்வளவு நல்ல பொண்ணு, அதுக்கு போய் இப்படி ஒரு கஞ்சத்தனமான மாமியாரான்னு யோசிச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேம்மா.
பீலிங்கு யாரு உங்களுக்கு? சரி, ஃபீல் பண்ணது போதும், நான் உள்ள போட்டுமா?
ஆஹ் இரு கோதை, என்ன அவசரம்? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆ உங்க அப்பா பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல, எவ்வளோ நாளாச்சு நீ உங்க வீட்டுக்கு போயோ? நானும் கூட வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க அப்பா ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடல வரியா?
எங்க அப்பாவை பார்க்க போணுமா? உங்களுக்கு என்ன அவ்வளோ அக்கறை? என் அப்பா மீது எனக்கு இல்லாத அக்கறையை விட உங்களுக்கு என்ன அவ்வளோ அக்கறை? எங்க அப்பாவை கண்டாலே உங்களுக்கு தான் பிடிக்காதே, அவன் இவன் சொல்லி மரியாதையே இல்லாம பேசுங்க. இப்ப என்ன, எங்க அப்பாவை பார்த்து ரொம்ப நாளாச்சு பார்க்கணும், நீங்க என்ன ஒரே பீலிங்கா இருக்கீங்க? எங்க அப்பா போய் பார்க்கணும்னா எனக்கு பார்த்துக்க தெரியும், ஆனா வரல. உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நீங்க போய் பார்த்துட்டு வாங்க.
இவ என்ன இப்படி சொல்லிட்டா வரமாட்டா போல இருக்கே, வேற என்னத்த சொல்றது? என்ன இவ வெடிக்கணும் உள்ள போயிட்டா? ஏ கோதை கோதை, நைஸா பேசி அவங்க அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம் பார்த்தா உஷாராயிட்டா போல இருக்கே. தத்தி மாதிரி கணதா. இப்படி எல்லாம் இவ ஆனதுக்கு காரணமே நான் ஆனந்தி தான். என்ன இப்ப ஒரு சின்ன சந்தோஷம், அவளுக்கும் இதே மாதிரி மாமியார் வரப்போது பாரு, அதை நினைச்சுதான் சந்தோஷம். அப்பனை பார்க்க போலான்னு சொன்னா வரமாட்டேன்னு சொல்லிட்டா. வேற என்ன சொல்லி அவங்க ஊருக்கு கூட்டிக்கிட்டு போறது? ம், எதையாவது நல்லதா யோசிச்சுதான் கூட்டிட்டு போனோம் போல இருக்கு. ச்சே. அம்மா வாமா, அடுத்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பிட்டு போலாம். அதுக்கு தான் கிளம்பிடுச்சிங்களே, வா நம்ம நல்ல ஒரு ஹோட்டலா போய் நல்லா சாப்பிட்டு வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கு போறதா? ஏண்டி உனக்கு புடவை கிடைச்ச உடனே வீட்டுக்கு போலான்னு சொல்ற? இன்னும் இவனுக்கு ட்ரெஸ் எடுக்கல, உங்க அப்பாவுக்கு எடுக்கல, நமக்கு மட்டும் எடுத்துட்டா போதுமா? அவங்களுக்குலாம் துணி எடுக்கல, இன்னும் மாப்பிள்ளை பையனுக்கே எடுக்கல. இங்க அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுன்னு சொன்னாங்க, அதனால அவனுக்கு வேற இடத்துல போய் எடுக்க போகணும். உனக்கு மட்டும் எடுத்து கொடுத்தா உன் வீட்டுக்காருக்கு எடுக்கணும், என் வீட்டுக்காருக்கு எடுக்கணும், இவ்வளோ வேலை இருக்கு. நீ என்ன சாப்பிட்டு வீட்டுக்கு போலான்னு சொல்ற?
பின்ன எனக்கு பசிக்கும் இல்ல, நான் சாப்பிட கூடாதா?
சாப்பிட போலாண்டி, அதுக்கே மூஞ்சி அப்படி வச்சிருக்க. ஏண்டி இப்போ உனக்கு யார் சாப்பாடு வாங்கி தர மாட்டேன் சொன்னா? அடுத்தது நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொன்னேன். சரி வா, நல்ல ஹோட்டலில் எது இங்கே இருக்குன்னு பார்ப்போம், போய் சாப்பிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
அம்மா
என்னடா உனக்கு என்ன வேணும்?
சாப்பிட போற மாதிரி இருந்தா அவங்களையும் கூப்பிட்டு இருக்கலாம்லம்மா. நான் கூட ஏதோ வீட்டுக்கு தான் போக போறேன், உனக்கு வேற ஏதோ வேலை இருக்குன்னு நினைச்சேன். இந்த மாதிரி சாப்பிட்டு எனக்கும் துணி எடுக்க போகணும்னா ஆனந்தியை கூப்பிட்டுட்டே போயிருக்கலாம்ல.
பாத்தியாக்கா உன் பையனை அவங்களையும் கூப்பிட்டு தெரியணுமாம்ல? எனக்கு தெரியும்டா எப்போ எதை செய்யணுன்ட்டு. கல்யாணத்துக்கு முன்னாடியே அவளை கூட்டிட்டு எல்லா இடத்துக்கும் சுற்றிட்டு இருப்பாங்களா? அப்படிலாம் போகக்கூடாது, அதனால தான் சும்மா விட்டேன், புரியுதா? கல்யாணம் ஆகட்டும், அப்புறம் அவளை இழுத்துட்டே திரியலாம் எல்லா இடத்துக்கும்.
ஓ அப்படியாம்மா, அப்ப சரிம்மா.
பாத்தியா கிட்ட அந்த பையனை? ம், இப்போவே அவளை கூட்டிகிட்டு திரியணுன்றான். ம், நீ கல்யாணத்துக்கு அப்புறம் நீ சொன்னதெல்லாம் நடக்கும் போல இருக்கே. நான் தான் சொன்னலக்கா அப்பவே, அவளை பார்த்தா உனக்கு அடங்கி நடக்கிற மாதிரி தெரியல, நீ தான் ஏழை குடும்பம் வந்து அப்படியே அடங்கி நடப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவ என்னென்ன வேலை காட்ட போறான்னு பார்க்க தானே போற நீயும். நான் சொன்னா எங்க கேட்கற? உன் புள்ள இப்பவே ஆனந்தி ஆனந்தின்னு இருக்கான், கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை மந்திர போறான் பாத்துக்க. ம்.
ஆமா பசிக்குது, என்னதான் பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
இவ ஒருத்தி சோறு சோறுன்னுக்கிட்டு வர இருடி. அவ்வளோ பசிக்குதா சரளா?
ஆமா சித்தி, மணி என்ன ஆச்சு பாருங்க. சாப்பிட்டு மறுபடியும் வேற அவனுக்கெல்லாம் துணி எடுக்க போகணும். ம், ஆம்பளை பசங்களாம் துணி எடுக்க எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. என்ன பண்றது, அவங்களுக்கு எடுத்தாகணுமே.
உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாட்டி நீ சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பு, நான் அங்க துணி எடுத்துட்டு வரோம்.
பாத்தியாமா இவனை எப்படி பேசுறான்னு?
பின்ன என்னடி எப்ப பார்த்தாலும் சோறு சோறுன்னுட்டு சோத்துட்டு வீட்டுக்கு போகணுன்ற, சோத்த மட்டும் தின்னலாங்கிற, அவனுக்கு எப்ப துணி இருக்குது, அதான் அவன் அப்படி பேசுறான்.
எடுக்கலாமா எடுக்கலாம், துணி தானே அவனுக்கு நிறைய எடுக்கலாம். வா போலாம் இப்ப சாப்பிட.
சீக்கிரம் வாக்கா, இல்ல அவளுக்கு இருக்கிற பசிக்கு உனையே கடிச்சு தின்னா தின்னு விடுவா. ஆமாண்டி, செஞ்சாலும் செய்வா.
அப்பாடா, எப்படியோ வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. என்னடி உன் மாமியாரு சரி, எனக்கு அதுங்க என்னத்த சொல்றதுனே தெரியல. கஞ்சா பிசினாரீங்களா இல்ல வேணும்னே நம்மள இப்படி இன்சல்ட் பண்ணுறதுக்காக பண்ணிட்டு போச்சுங்களா?
இதுல எனக்கா உனக்கு சந்தேகம்? கண்டிப்பா வேணும்னே நம்மளை இன்சல்ட் பண்றதுக்கு தான் சாப்பிட கூட கூப்பிடல. அதுங்க சாப்பிடாம போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லா ஒரு ஹோட்டல்ல பார்த்து நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்கிட்டு தான் போயிருக்கோங்க. சரியா? இதுக்கப்புறமும் கூட இன்னும் ஷாப்பிங் இருக்குல்ல, இன்னும் அவருக்கு வேஷ்டி சட்டை கூட எடுக்கல. நமக்கு ஏதோ எடுக்கணும்னு எனக்காக எடுத்துட்டு உடனே கிளம்பிடுதுங்க. போய் அவருக்கு ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் கிளம்புவாங்க. நம்ம ஒன்றும் இல்லாதவங்க பாரு, அதான் இவ்வளோ இன்சல்ட் பண்ணுதுங்க. போகும்போது கார்ல இடம்னு சொல்லி அவமானப்படுத்தினாங்க. அங்க போயிட்டு சாப்பிட்டு கூட கூப்பிடல. ஏன் குடிக்கிறதுனா வேணுமான்னு கூட கேட்கல. இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி நான் யாரையும் பார்க்கல. பொண்ணை புடவை எடுக்க கூட்டிட்டு போனா அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் எப்படி கவனிச்சு அனுப்புவாங்க அவங்க வீட்டுல. ஆனா இதுங்களும் இருக்கே, நானும் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்க்கா. கல்யாணம் ஆகாட்டியும் எனக்கும் எல்லாம் தெரியும்.
ஆமாண்டி ஆனந்தி, நான் கூட உன் மாமியார் குடும்பத்தை என்னமோ நினைச்சேன். நல்லா வசதியா பணக்காரங்களா இருக்காங்களே, கொஞ்சம் டீசெண்டா நடந்துப்பாங்கன்னு பார்த்தா இப்படி இன்சல்ட் பண்றாங்க. இப்படிப்பட்ட இடத்துல உனக்கு இந்த கல்யாணம் அவசியமாடி ஆனந்தி? கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்க இப்பவே.
நான் கூட இதை யோசிச்சேன் தேஜு, கல்யாணத்துக்கு முன்னாடியே இதுங்க இவ்வளோ அல்டாப் காட்டுதுங்களே, இப்படி ஒரு கல்யாணம் தேவையா அப்படின்னு அப்பா கிட்ட அம்மா கிட்ட கேட்டேன். ஆனா இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். நான் கல்யாணம் கட்டினா அந்த பையன் சந்துருவை தான் கட்டுவேன். அவனை கட்டிக்கணுன்ற ஆசை கடை கிடையாது. அவங்க அம்மாவை வச்சு செய்யணுன்ற கோவத்துக்காகவே கல்யாணம் கண்டிப்பா பண்ணுவேன்.
ஆமாண்டி, நானும் எவ்வளோ இடம் பார்த்துருக்கேன். பொண்ணு புடவை எடுக்க கூட்டிட்டு போனா அப்படி பார்த்து கவனிச்சு அனுப்புவாங்க அவங்க வீட்டுல இருக்கிறவங்களாம். இவங்க ஏன்னா இவ்வளோ இன்சல்ட் பண்றாங்க, கார் இடம் இல்லைன்னு சொல்றாங்க, சாப்பிட்றதுக்கு எதுவும் வாங்கி கூட கொடுக்கல. ச்சே, இப்படி இருக்காங்களே.
ஆனந்தி, உன் மாமியாரு, உன் நாத்தனாரு, உன் மாமியாரோட தங்கச்சின்னு ஒன்று வந்தது பாரு, அது எல்லாமே சரியான அல்டாப்பு பேர் விழிங்க. இதுங்களெல்லாம் நீ வச்சு சமாளிக்கிறது ஒன்றும் அவ்வளோ ஈஸின்னு மட்டும் நினச்சிக்காத. உன் கிட்ட இருக்கிற மொத்த திறமையும் வித்தையும் இறக்குனாதான் இதுங்களெல்லாம் நீ சமாளிச்சு அங்கே நிம்மதியாக வாழ முடியும். புரியுதா? இல்லைன்னு வச்சுக்கோ, உன் மாமியார் உன்னை கீழே போட்டு நசுக்கிடுவா, உன்னை சுத்தமாக வேலைக்காரியாவே ஆக்கிடுவா அந்த வீட்டுக்கு.
தெரியும்க்கா, எனக்கும் ஏற்கனவே பாதி புரிஞ்சு வச்சுட்டு இருந்தேன். இப்ப போன இடத்த பார்த்தேன்ல, முழுசா புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆனந்தி, உனக்கு அந்த சிவப்பு சேலையே பிடிச்சிருக்காடி? அந்த பச்சை சேலை தான் ஃபர்ஸ்ட் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். பிடிக்காத புடவை எடுத்தா கடைசி வரைக்கும் கட்டவே பிடிக்காது. ஒரு நாள் தலையெடுத்துன்னு கட்டிட்டு கட்டி வச்சுட்டு அப்படியே தான் இருக்கும். அது உனக்கு பிடிச்சிருக்கா?
புடவையாடி முக்கியம், வாழ்க்கை தான் முக்கியம். புடவை எந்த கலர்ல இருந்தா என்ன? ஃபர்ஸ்ட் பச்சை கலர் புடவை தான் பிடிச்சது. இருந்தாலும் என்ன பண்றது, அதுங்கெல்லாம் கும்பல் சேர்ந்துட்டு அப்படி சொல்லுதே, என்ன சொன்னாலும் அடங்க போறது இல்லை. சரி விட்டு பிடிப்போம் தான் இப்ப விட்டு இருக்கேன். ஒரு நாள்னா ஒரு நாள் பிடிக்கிறேன் பாரு. எனக்கு பிடிச்சதை மட்டும்தான் எல்லாருக்கும் பிடிக்கணும்னு சொல்லுவேன்.
அதுக்கு தான் இப்போ விட்டு கொடுத்தது.
ம் என்ன மோடி, உன் கல்யாணம் நல்லபடியா நடந்து நீ அந்த வீட்டில் நல்லபடியா வாழ்ந்தா சரி. சரிடி, மணியாச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ ஓகே தேஜு, டைம் கிடைக்கிறப்பலாம் என்னை வந்து பார்த்துட்டு போனேன். எனக்கும் ஒரே போர் அடிக்குது வீட்டில்.
கண்டிப்பாடி. ஓகே பாய், வரேன்க்கா.
ஆ சரி தேஜு.